குளிர்நிலவுன் அன்புமுகம் எங்கு சாயிராம் உறவுதரும் உனதுகரம் எங்கு சாயிராம் எங்கு சாயிராம். குளிர்நிலவுன் அன்புமுகம் எங்கு சாயிராம் உறவுதரும் உனதுகரம் எங்கு சாயிராம் எங்கு சாயிராம். பிரேமை தரும் இனிக்கும் உனது பிறவி என்றுதான் பிரேமை தரும் இனிக்கும் உனது பிறவி என்றுதான் பிறவி என்றுதான். பாரில் வரும் மேன்மை தரும் என்று ஏங்குதாம் நெஞ்சம் ஏங்குதாம். குளிர்நிலவுன் அன்புமுகம் எங்கு சாயிராம் உறவுதரும் உனதுகரம் எங்கு சாயிராம் எங்கு சாயிராம். தினம் தினமும் புதுமை தரும் எங்கள் சாயிராம் எங்கள் சாயிராம். தினம் தினமும் புதுமை தரும் எங்கள் சாயிராம் எங்கள் சாயிராம். தனிமைதனில் துணையும் வரும் எங்கள் சாயிராம் எங்கு போனதாம். குளிர்நிலவுன் அன்புமுகம் எங்கு சாயிராம் உறவுதரும் உனதுகரம் எங்கு சாயிராம் எங்கு சாயிராம். விழிரண்டில் கருணை தந்த பார்வை என்றுதான் பார்வை என்றுதான். விழியிரண்டில் கருணை தந்த பார்வை என்றுதான் பார்வை என்றுதான். திறக்கும் என பழி கிடக்கும் நெஞ்சம் ஏங்குதாம் திறக்கும் என பழி கிடக்கும் நெஞ்சம் ஏங்குதாம் நெஞ்சம் ஏங்குதாம்.
குளிர்நிலவுன் அன்புமுகம் எங்கு சாயிராம் உறவுதரும் உனதுகரம் எங்கு சாயிராம் எங்கு சாயிராம் குளிர்நிலவுன் அன்புமுகம் எங்கு சாயிராம் எங்கு சாயிராம்.